மாநகராட்சியில் நடைபெற்ற 7 பணிகளை டெண்டர் ரத்து செய்த மாநகராட்சி நிர்வாகம். தூத்துக்குடி மாநகராட்சியில் 13/3/2025 அன்றைய கோப்பு எண் E1 947 2014 திட்டத்தின் பெயர் ஏடிபி ஃபண்ட் மதிப்பீடு A162 2000. Thoothukudi மாநகராட்சியில் 13/3/2025 அன்றைய கோப்பு எண் E1 947 2014 திட்டத்தின் பெயர் ஏடிபி ஃபண்ட் மதிப்பீடு A162 2024 25.7 பணிகளை செய்ய மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்து அதன்படி சோரீஸ்புரம் பகுதியில் 16.71 லட்சம் மதிப்பில் பென்சிலிங் வேலை அமைக்க ஒப்பந்தம் கூறப்பட்டது. அதன்படி தனுஷ்கோடி நகர் இபி காலனியில் 13.59 லட்சம் மதிப்பில் வேலி அமைப்பதற்கும், சங்கரபேரி கங்கா பரமேஸ்வரி நகரில் 14.40 லட்சம் மதிப்பில் பென்சிலிங் வேலி அமைப்பதற்கும் டெண்டர் கோரப்பட்டது. மேலும் வடக்கு மண்டலம் சங்கரபேரியில் உள்ள ரஹமத் நகரில் 12.77 லட்சம் மதிப்பில் மாநகராட்சி இடத்தில் வேலி அமைப்பதற்கும், வடக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட ஜோதி நகரில் 14 லட்சம் மதிப்பில் வேலி அமைப்பதற்கும், வடக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட SKSR காலனியில் 12.21 லட்சம் மதிப்பில் வேலி அமைப்பதற்கும், அண்ணா பேருந்து நிலையம் எதிரே உள்ள புதியதாக அமைக்கப்பட்டு வருகின்ற விளையாட்டு மைதானத்தை சுற்றி வேலி அமைப்பதற்கும் 22.12 லட்சம் மதிப்பிலும் டெண்டர்கள் கோரப்பட்டது. இந்த டெண்டர்கள் எல்லாம் 28/3/2025 மாலை 3 மணிக்கு ஆன்லைன் மூலம் டெண்டர் ஓபன் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பணிகள் எல்லாம் ஏற்கனவே முடிந்துவிட்டது. முடிந்த பணிகளுக்கு மாநகராட்சி நிர்வாகம் டெண்டர் கோரப்பட்டிருந்தது. பணி முடிக்கப்பட்டு இருந்ததால் இந்த டெண்டர் மற்றொரு ஒப்பந்ததாரருக்கு டெண்டர் போடப்பட்ட காரணத்தினால் டெண்டர் தேதி மீண்டும் மாநகராட்சி ஆணையரால் 4/4/2025 அன்று ஆன்லைன் டெண்டர் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அன்று பணி செய்த ஒப்பந்ததாரரை விட மற்றொரு ஒப்பந்ததாரருக்கு ஆன்லைன் டெண்டர் போடப்பட்ட காரணத்தினால் மாநகராட்சி ஆணையர் 7 பணிகளுக்கான டெண்டரை ரத்து செய்துவிட்டார். இந்த 7 பணிகளும் ஆசிய வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் பணிகள் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது.
இந்த நிதி உதவி சுற்றுச்சூழல் பணிக்கு மேலாண்மை திட்டத்திற்கு பயன்படுத்த வேண்டும். அதாவது செடிகள் வளர்க்கப்பட வேண்டும், இல்லை என்றால் கழிவுநீர் கால்வாய்தான் கட்ட வேண்டும். எந்த காரணம் கொண்டும் பென்சிலிங் அமைப்பது கூடாது என்று உள்ளது. இது முற்றிலும் மாநகராட்சி நிர்வாகத்தின் தவறான செயலாக உள்ளது. இது தொடர்பாக நகராட்சி நிர்வாக ஆணையர் மற்றும் ஆசிய வளர்ச்சி வங்கிக்கு புகார் அனுப்பப்பட்டுள்ளது. இதில் வேடிக்கை என்னவென்றால் டெண்டர் 7 பணிகளுக்கும் ரத்து செய்யப்பட்டுவிட்டது. இன்று வரை டெண்டர் வைக்கப்படவில்லை. பணிகள் முடிந்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் மாநகராட்சியில் உள்ள சேமிப்பு நிதியின் கீழ் 7 பணிகளை செய்த ஒப்பந்ததாரருக்கு பணத்தை வழங்க மாநகராட்சி நிர்வாகம் தற்போது முயன்று வருவதாக தெரிய வருகிறது. பணிகள் முடிவடைந்து பல மாதங்கள் ஆகியும் அதன் பின்பு டெண்டர் போடப்பட்டது. அப்போது மற்றொரு ஒப்பந்ததாரர் டெண்டரை ஆன்லைனில் பதிவு செய்ததால் டெண்டர் ரத்து செய்யப்பட்டு தற்போது சேமிப்பு நிதியிலிருந்து பணிகளை செய்த ஒப்பந்ததாரருக்கு பணம் வழங்க மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்து வருகிறது. பணிகள் துவங்குவதற்கு முன்புதான் டெண்டர் கூறப்பட வேண்டும். ஆனால் பணிகள் முடிந்த 3 மாதங்களுக்கு பின்பு டெண்டர் கோரப்பட்டு தற்போது டெண்டர் விடப்படாமல் பணம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுபோல தொடர்ந்து பல பணிகள் நடைபெற்றுத்தான் வருகிறது. தற்போது நகராட்சி நிர்வாக ஆணையத்திற்கு தொடர்ந்து பல புகார்கள் செல்கிறது. இன்று அல்ல, என்றாவது ஒரு நாள் தூத்துக்குடி மாநகராட்சியில் பணியில் மோசடி செயலில் ஈடுபடுபவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். அன்று இந்த அதிகாரிகளின் நிலைமையும் மோசமாகும் என்பதை உணர வேண்டும். டெண்டர் விடப்படாமல் பணிகள் நடந்து முடிந்துள்ளது. அதற்கான எம் புக்கில் பதிவும் செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.